இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம முதல் போட்டியாளர் விளாங்குடி விநாயகமூர்த்தி. ஓகே சார், நல்லா பண்ணுங்க. All the best.
ரொம்ப நன்றி மேடம். சிரிக்காத மேகத்திற்கு மலைகள் இல்லை, சிரிக்காத கடலிற்கு நுரைகள் இல்லை, சிரிக்காத பூக்களுக்கு மணங்கள் இல்லை, சிரிக்காத மனிதனுக்கு எப்போதும் மகிழ்ச்சி இல்லை. ஒவ்வொரு மனிதனும் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதுக்காக எய்ட்ஸ் போகுமான்னு கேட்கப்படாது. எல்லா இடத்துலையும் வாழ்க்கையில் நகைச்சுவை என்பது நிறைய இடத்துல இருக்குது, இல்லாத இடமே கிடையாது சார். நான் மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஒத்தக்கடைன்னு ஒரு ஊரில் தமிழ் ஆசிரியரை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வகுப்பில் இல்லாத நகைச்சுவையே கிடையாது. ஒரு தடவை பேப்பர் திருத்திக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு தமிழ் மொழியில் ரெண்டு சொல்லி நான் இருக்குது, மூணு சொல்லி நான் இருக்குது. என்னுடைய மாணவன் நாலு சொல்லி நான் போட்டிருந்தேன். கூப்பிட்டு கூ கேட்டேங்க, வாடா என்னடான்னே. தமிழ் வளரட்டுது சார், தமிழ் வளருதான். நான் சொன்னேன், இப்படி நான் திருத்துன்னு வச்சுக்க பைத்தியம் பிடிச்சி தெரு தெருவா அலைய போகிறேன் அப்படின்னு. ஒரு பொண்ணு எந்திரிச்சு, எங்கள் தெருவுக்கு எப்போ சார் வருவீங்க அப்படின்னுச்சு. என்ன கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க போய்கிட்டு இருக்கேன் வீதி வீதியா? இதாவது பரவாயில்லைங்க. மாணவர்களுடைய இயல்பு என்ன அப்படின்னா, எதை சொல்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறது, அதே அவரோட இயல்பு. ஒரு தடவை டூரிஸ்ட்டுக்காக கொடைக்கானல் கூப்பிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பூங்காவை சுற்றி பாரு அப்படின்னோம். அங்கே ஒரு போர்டு எழுதி போட்டுருச்சு, பூக்களை பறிக்காதேன்னு. ஒருத்தர் வேகமாக போய் செடியை பிடிங்கிட்டு ஓடி போயிட்டான். கொடைக்கானலில் முடிச்சுட்டு அப்படியே மதுரை ஏரோட்ராமுக்கு வந்தோம். ரெண்டு சிக்ஸ்த்து பையன் அந்த ஏரோட்ராமில் ரொம்ப ரொம்ப அழகாக பேசுகிறான். ஒருத்தன் இன்னொரு சின்ன பையன் அவன்கிட்ட கேட்டான், அடே அப்பா இத்தனை பெரிய ஏரோப்ளானுக்கு எப்படா பெயிண்ட் அடிப்பாங்க? அதுக்கு அவன் என்ன சொல்ல போகிறேன்றதை ரொம்ப கவனமாக கேட்குறேன். பறக்க விட்டுருவாங்கடா, சிறுசாயிரும்ல, மொட்டை மாடியில் ஏறி அடிச்சிருவாங்க. அவனுடைய இதை பாருங்க. மாணவர்களுக்கு பற்றி ஒருத்தன் பையன் ரொம்ப படபடப்பாக சொன்னான், மாப்பிள்ளை மறந்து போய் பறிச்ச பேப்பரில் பிட்டு பேப்பரும் சேர்த்து கட்டி கொடுத்துட்டேன்டா அப்படின்னா. அதுக்கு அவன் அப்புறம் என்ன ஆச்சு, அதையும் திருத்தி வாத்தியார் மார்க் போட்டிருக்காரு. எல்லா இடத்துலையும் நகைச்சுவை இருக்குது சார், பள்ளிக்கூடத்தில் மட்டும் கிடையாது, இல்லறத்தில் இல்லாத நகைச்சுவையே கிடையாது. நான் சொன்னேன், என் வீட்டுக்கார அம்மாவை கூப்பிட்டீங்க வா, கொஞ்சம் கூட அறிவு இருக்கா? எங்கள் அம்மாவை பார்த்து நான் ஏன் சொன்னியாமே, சி அந்த கழுதையதுக்கு நான் நான் ஏன் சொல்கிறேன், அவ இதுக்கு அது பரவாயில்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நடக்கும். அதே மாதிரி அனுபவத்தில் வரக்கூடிய நகைச்சுவைக்கு எல்லையே கிடையாது. ஒரு தடவை வத்தலை கொண்டு பக்கத்தில் பட்டிமன்றம் முடிச்சுட்டு பஸ் ஏறதுக்காக நின்றுருந்தேன். அவனுக்குள்ளே ஒருத்தரை கூப்பிட்டு, கடைசி பஸ் எத்தனை மணிக்குன்னே. பத்து மணிக்குன்னா. அதை விட்டா அப்படின்னே, அதை விட்டால் அது போயிடும்.
இது பரவாயில்லைங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சிவகாசியில் பட்டிமன்றம் பேசுறதுக்கு போயிருக்கார். ஒரு தொழிற்சாலை, வெடி தொழிற்சாலை. வெடி தொழிற்சாலையில் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப தொழிற்சாலையின் சார்பாக உங்களுக்கு பட்டாசு மாலையை வழங்குகிறோம் அப்படின்னு போட்டாங்க. பட்டாசு மாலையை ஒருத்தர் வேகமாக ஓடியாந்தார். தீப்பெட்டி தொழிற்சாலையின் சார்பாக அதை நான் பற்ற வைக்கிறேன் அப்படின்னார். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு இது. உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம். கீழேருந்து ஒருத்தர் எந்திரிச்சார், அவசரத்துக்கு கடன் கொடுப்பீங்களா, மனுஷனுக்கு எது தேவை அதை சொல்லியா அப்படின்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி பெரும்பாலும் நான் எப்படி பேசினேன் அப்படின்னு கேட்பேன். ஒரு பையனை கூப்பிட்டு எப்படி பேசினேன்னு கேட்டேன். ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க சார், இந்த கடைசியாக பேசுனது அதை விட சூப்பர் அப்படின்னா. கடைசியாக என்ன பேசுனேன் சொல்லு, நாளைக்கு வேறு இடத்துல பேசணும்னே. நன்றி வணக்கம் சொன்னீங்க பாருங்க, அது ரொம்ப சிறப்பு அப்படின்னா. இதே மாதிரி பேச்சாளர்களில் ரெண்டு மூணு வகையான பேச்சாளர் இருக்காங்க. என்னுடைய நண்பர் ஒரு தடவை திருப்பரங்குன்றத்தில் பேசிக்கிட்டு இருந்தார். ஆன்மீக சொற்பொழிவு, தனி பேச்சுன்னு சொன்னாங்க சொல்லுவோம். தனி பேச்சுன்னா என்னன்னா, நாங்கள் மட்டும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், அதுக்கு பிறகு தனி பேச்சு. அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப மலை உச்சிலேருந்து ஒருத்தன் வேகமாக ஓடியாந்தான். ஓடியாந்து இந்த பேச்சாளர்கிட்ட, ஐயா நான் சாகலாம்னு இந்த மலை மேலே போனேயா, உங்கள் பேச்சை கேட்டு நான் திருந்திட்டேன். இவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு. பரவாயில்லையே, என் பேச்சையும் உன்னைய மாற்றிருச்சா? எப்படி தம்பி மாற்றுச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ மோசமாக பேசுகிற நீயே உயிரோடு இருக்கிறப்ப நான் எதுக்கு சாகணும்னா. எல்லா இடத்துலையும் வாழ்க்கையில் நகைச்சுவை இருக்குது. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆச்சி, இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்கள்.
விளாங்குடி அப்படிங்கிறதுனால தான் உங்கள் பேர் விநாயகம்னு வச்சாங்களா உங்கள் அப்பா அம்மா?
அப்பா அம்மா வச்ச பேர், ஆமாம் ஆமாம், விளாங்குடி சொந்த ஊருமா.
விளாங்குடியில் பிறந்தீங்களா நீங்கள்? ஆ சரிங்க சரிங்க.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிறந்ததுனால விநாயகமூர்த்தின்னு வச்சாங்கம்மா.
ஓ ஓ விநாயகர் விநாயகர் பிறந்த அன்னைக்கு பிறந்திருக்கிறீங்க.
அதே அதே எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிறந்ததுனால விநாயகமூர்த்தின்னு வச்சிங்க, நல்ல வேலைக்கு மாட்டு பொங்கலுக்கு நான் பிறக்கலை, இது எருவு மாடு பசு மாடுன்னு வச்சிருப்பீங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய நகைச்சுவை. ரொம்ப கஷ்டங்க நகைச்சுவை பண்ணுறதுங்கிறது, சாதாரண இல்லை, சாதாரணமே கிடையாது. அது வந்து திறமை இருந்தால்தான் நகைச்சுவை பண்ண முடியும். ரொம்ப அருமையாக பண்ணுனீங்க.
விநாயகமூர்த்தி இன்னைக்கு ஆரம்பத்தில் களை கட்டியிருக்கு, அதனால் ரொம்ப நல்லா பண்ணீங்க.
ஆ
நீங்கள் வாத்தியாராக இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு இன்றைக்கி நீங்கள் பேசுனதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றிம்மா,
இதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இன்னும் சிறப்பாக நீங்கள் பண்ணணும்.
ரொம்ப நன்றிம்மா, வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணு.